மதிப்பிற்குரிய திரு நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக நம்முடைய பாரத பிரதமராக பதவியேற்றுள்ளார். அவருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். மோடி three point O three point O three point O. ஏனியா இந்த தடவை நம்மளுடைய மோடி ஐயா பிஜேபியுடைய தனி மெஜாரிட்டியை காட்டலனாலும் தெலுங்கு தேசம் பார்ட்டி சந்திரபாபு நாயுடு அண்ட் பீகாருடைய ஜேடியு நிதிஷ்குமார் அவங்க ரெண்டு பேருடைய சப்போர்ட்டால் மூணாவது முறையாக இந்திய பாரத பிரதமராக வந்து ஆட்சியை பிடிச்சிட்டாப்புல. ஸோ இங்கே கிங் மேக்கராக இருக்கிற நம்மளுடைய தெலுங்கு தேச பார்ட்டி சந்திரபாபு நாயுடு ஐயா அவங்களுக்கும் அண்டு பீகாருடைய ஜேடியு ஜனதாதள் யுனைடெட் அதனுடைய நிதிஷ்குமார் அவங்களுக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். இந்த ரெண்டு கிங் மேக்கர்ஸில் சந்திரபாபு நாயுடு அண்ட் நிதிஷ்குமார், அதில் இந்த நிதிஷ்குமார் பீகாருடைய ஜேடியுடைய நிதிஷ்குமார் பேர் வரும்போது நமக்கு இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி நடந்த இந்த பீகார் பிரச்சாரத்தில் நம்ம மோடி ஐயா சொன்ன வார்த்தைகள் தான் ஞாபகத்துக்கு வருது. அதில் அவர் என்ன சொல்லியிருப்பார்னா, இந்த பூரி ஜெகநாதர் கோயிலுடைய பொக்கிஷ அறையுடைய சாவி இந்த நவீன் பட்நாயக்குடைய அசிஸ்டன்ட் அதாவது வி கே பாண்டியன் மூலமாக தமிழ்நாட்டுக்கு போயிருச்சு அப்படின்னு ஒரு புரோடாவை உரட்டி விட்டுருப்பாப்புல. அதோட அவர் நிப்பாட்டினாரா? அதே பிரச்சாரத்தில் நான் இதுவரை சிறுபான்மையினருக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட பேசியதில்லை அப்படின்னு சொன்னாப்புல. இந்த நியூஸை வந்து நான் ஒரு தமிழ் மேகசினில் படிச்சுட்டு இருக்கிறப்ப பக்கத்தில் ஒரு நண்பர் வந்து <laughs> அப்படின்னு சிரிச்சாப்புல. எதுக்குங்க சிரிக்கிறீங்க? அது உண்மை தானேங்க அப்படின்னு. என்னது உண்மை? ஆமாம், அவர் எங்கே பேசினார்? எல்லாமே செயல் தானே, பேச்சு பேச்சு கிடையாது, எல்லாம் வீச்சு தான்.
இல்ல, நம்ம கிட்ட பேச்சே கிடையாது, வீச்சுதான்.
பேப்பர் ரொம்ப சீரியஸாக படிச்சுட்டு இருந்தேன். பொலிட்டிக்கல் நியூஸ், வணிக செய்தி, விளையாட்டு, சினிமா, அது இதுன்னு. நடுவில் இந்த வாட்ஸ்அப் நியூஸை பார்த்தேன் நான். ஸ்கூல் வந்து நேற்றுலேருந்து ரீஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க, ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டுருக்குறாங்க. அங்கே வாத்தியார் வந்து ஸ்டூடெண்ட்டை பார்த்து கேட்குற மாதிரி, பள்ளிக்கூடம் மொதல் நாள் வந்திருக்கிறீங்க, சந்தேகம்னா கேளுங்க. அதுக்கு மாணவன், காலாண்டு லீவு எப்போ சார் விடுவீங்க? அசிங்கப்பட்டார் ஆசிரியர். தொப்பி தொப்பி தொப்பி. If you thought current Indian politics is complicated, there was a time when it was even more so. In the first two elections after independence, voters had to choose not just one M P, but two. Out of the four hundred constituencies across twenty-six states in the first general election in nineteen fifty-one fifty-two, three hundred fourteen constituencies elected a single M P each, but eighty-six elected two, one each from the general and scheduled caste category. One constituency in West Bengal even elected three M Ps. These multi-seat constituencies were created to reserve space for deprived sections, Dalits and tribal communities. It was the first such affirmative action measure in terms of political representation in any major democracy. இது வந்து நம்மளுடைய சகாக்கள், அதாவது வந்து யூடியூபர், அதாவது என் இனமடா நீ, அவங்கள பற்றிய செய்தி.
ரவுண்ட் டு வேர்ல்டுன்னு ஒரு யூடியூப் சேனல், அதாவது வடநாட்டில் வந்து ஒரு நாலு பசங்க அதை வச்சுருக்கிறாங்க வச்சுருந்துருக்குறாங்க. அவங்க வந்து நல்ல அட்வென்ச்சர் வீடியோஸ்லாம் போட்டு அவங்களுக்கு டூ மில்லியன் ஃபாலோவர்ஸ்லாம் வேறு இருக்கிறாங்க. ஸோ அவங்க நாலு பேர், அதை வந்து சல்மான், ஷாருக், நவாஸ், லக்கி, இவங்க நாலு பேர் பேர் தான். ஸோ இந்த எல்லாருமே டுவெண்ட்டி இயர்ஸ்க்குள்ளே தான் இருக்கிறாங்க. இவங்க நாலு பேர் வந்து நேற்று லக்னோவில் வந்து ஒரு பர்த்டே பார்ட்டிலாம் அட்டன் பண்ணிவிட்டு திரும்ப வீட்டுக்கு போகலான்னு அவங்களுடைய சொகுசு காரில் போயிட்டு இருந்திருக்கிறாங்க. ஆப்போசிட்டில் வந்து இன்னொரு சொகுசு கார் மோதி அந்த இடத்துலயே ஆறு பேர்கிட்ட இறந்துருக்காங்க. இந்த நாலு பேரும் அதில் இறந்துருக்குறாங்க. மீதி பேரை கொண்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்குறாங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டமான செய்தி. அவங்களுக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ தான் வாழ்க்கையில் முன்னேறி வராங்க. அந்த நேரம் பார்த்து இந்த மாதிரி துரதிருஷ்டமாக நடந்துருச்சு. Really sorry. நாடாளுமன்ற தேர்தலில் முதல் முறையாக கேரளாவில் பிஜேபி வந்து ஒரு சீட்டு ஜெயிச்சிருக்காங்க. அது யார் மூலமானா வந்து நடிகர் சுரேஷ் கோபி மூலமாக. அவர் வந்து திருச்சி தொகுதியில் நாடாளுமன்ற தேர்தலில் நிறையா நிறைய வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருந்தார். அவருக்கு வந்து சமீபத்தில் நம்மளுடைய மோடி ஐயாவுடைய ஆட்சியில் வந்து அவருக்கு இணை மந்திரி பதவி வந்து கொடுத்தாங்க. ஆனால் அவருக்கு வந்து நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஜெயிச்சிருக்கேன், அந்த கேரளாவிலே நம்பர் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கேன், எனக்கு எப்படி நீங்கள் இணை மந்திரி கொடுக்கலாம், நான் கேபினெட் மந்திரி பதவியில் எதிர்பார்த்தேன் அப்படி இப்படின்னு அவர் முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு நான் பேசாமல் இந்த இணை மந்திரி வேணான்னு ரிசைன் பண்ணிடலான்னு இருக்கேன் அப்படின்னு வந்து ஒரு புரளி கிளம்பிட்டு இருந்துச்சு. உடனே வந்து சுரேஷ் கோபி வந்து அவரே சொல்கிறார், ஐயோ மோடி ஐயாவுடைய ஆட்சியில் வந்து ஒரு எந்த ஒரு சின்ன பதவியில் இருந்தாலும் அது மிகப்பெரிய விஷயம், நான்லாம் அப்படி எதுவும் சொல்லலை அப்படி இப்படின்னு வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்கிறேன். பட் எனியா நம்மளுடைய ஆந்திரா, கர்நாடகா, நம்மளுடைய தமிழ்நாடு இங்கே தான் நடிகர்கள் வந்து அரசியலுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி கேரளாவில் போய் பாருங்கள் அப்படின்னு நம்ம எக்ஸாம்பிள் காமிச்சிட்டே இருப்போம். கேரளாலலாம் எந்த நடிகனையாவது வந்து அரசியல்வாதியாக விட்றோமா அப்படிங்கிறத போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். கடைசியாக கேரளாவும் வந்து got into the own trap. So இனிமேல் வந்து கேரளாவை நம்ம வந்து எக்ஸாம்பிளுக்கு சொல்ல முடியாது. அண்டு இந்த வெற்றி இதோட மட்டும் இல்லை, ஆந்திராவில் வந்து அந்த நம்மளுடைய ஜனசேனாவில் இருந்து நம்மளுடைய பவன் கல்யாண் ஜெயிச்சிருக்கிறாரு. ஸோ அவர் கடந்த பத்து வருடமாக நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டே இருந்தார். போன தடவை எலெக்ஷன்லாம் வந்து டெபாசிட் கூட கிடைக்கல அவருக்கு சட்டமன்ற தேர்தலில். பட் இந்த தடவை வந்து இருபத்தோரு இடங்கள் நின்று இருபத்தோரு இடங்களும் ஜெயிச்சிருக்கிறாரு. அவருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். அது யாருக்கு மிகப்பெரிய வந்து ஒரு நல்ல என்கரேஜிங்காக இருக்கும்னா, இங்கே நம்மளுடைய தவெக, அதாவது தமிழக வெற்றி கழகம் நடிகர் விஜய் அவர்களுக்கு வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய என்கரேஜிங்காக பாசிட்டிவாக இருக்கும். ப்ளஸ் நான் நேற்று கூட ஏதோ குமுதம் பேப்பரில் வந்து பார்த்துட்டு இருந்தேன், சீமான் அவர்களோட வந்து நடிகர் விஜய் வந்து கூட்டணி வைக்க போகிறாரு. சீமான் வந்து துணை முதல்வராகவும் விஜய் வந்து முதல்வர் பதவிக்காகவும் நிற்கிறாங்க அப்படி இப்படின்னு. சென்னையில் நீங்கள் தெருவுக்கு தெரு வந்து ஜிம், ஃபிட்னஸ் ஒர்க் அவுட் ஸ்டூடியோஸ்லாம் வந்து நீங்கள் பார்க்கலாம். நல்ல விஷயந்தான் அது.
இந்த ஜிம் ஸ்டோரி வந்து என்னென்னா, இந்த பெயர் வெளியிட விரும்பல, இந்த ஜிம் எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு. இந்த ஜிம்மை வந்து சிவகுமாருங்கிற முப்பத்தி மூணு வயதுள்ள ஒரு இளைஞரும் நித்யாங்கிற முப்பத்தைந்து வயதுள்ள ஒரு இளைஞியும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த ஜிம்மை நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த ஜிம்முக்கு வந்து ஒரு மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு அட்மினில் இருக்கிற ஒரு முப்பத்தைந்து வயதுள்ள பெண் வந்து உடல் எடையை குறைக்கணும்னு வந்திருக்கிறாங்க. வந்த இடத்துல சிவகுமார் தான் அவங்கள வந்து ட்ரெயின் பண்ணியிருக்கிறார். ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சார் வந்து அவங்கள அப்படி அப்படியே வந்து ட்ரெயின் பண்ணி வேறு மாதிரி ட்ரெயின் பண்ணிட்டார். ஸோ இது வந்து அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போய் அவங்க வந்து தவறாலாம் நடந்திருக்கிறாங்க ஜிம்முக்குள்ளேயே. இது எல்லாத்தையும் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. ஒரு கட்டத்தில் இந்த நித்யாவுக்கும் இது தெரியும் வந்து நித்யாவும் அந்த சிவகுமார் ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த பொண்ணை வந்து டெய்லி பிளாக்மெயில் பண்ணியிருக்கிறாங்க. பிளாக்மெயில் பண்ணி பண்ணி நிறையா பணத்தை வந்து கறந்துக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் இவங்கக்கிட்ட பணமே இல்லை. ஸோ என்ன பண்ணுறது, இதுக்கு மேலே எங்கே போகிறது, போலீஸ்கிட்ட போகிறத விட நம்ம ஹஸ்பண்டுக்கிட்டே போய் சொல்லிடுவோம்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்டுக்கிட்டே போய் நடந்தது எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி ஜிம் போனேன், தெரியாமல் தகாத உறவு வச்சுக்கிட்டேன் ட்ரைனர்கிட்டே அப்படி இப்படின்னு சொல்லி அவனுங்க என்னை ஏமாற்றி பணம் பிடிங்கிட்டு இருக்காங்கன்னு ஹஸ்பண்டு அவங்க மனைவியும் கூப்பிட்டுக்கிட்டு நேராக போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணோன்னே சிவகுமாரையும் நித்யாவையும் பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. ஆக்சுவலி கூடவே சேர்ந்து இந்த பொண்ணையும் தான் பிடிச்சி ஜெயிலில் போட்டிருக்கணும். இந்த மூவை என்னமோ இவங்க வெறும் பணம் கொடுத்தது மட்டும்தான் தப்புன்னு மொத மொதல் தகாத உறவு தப்பு வச்சுக்கிட்டதே நீ தான், நம்ம ஒன்னையும் தான் பிடிச்சி உள்ளே போட்டுருந்துருக்கணும். இதில் ரொம்ப பாதிக்கப்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த இன்னசென்ட் ஹஸ்பண்டு தான். ஜிம்முக்கு போங்க, ஒர்க் அவுட் பண்ணுங்கள், வேறு ஒர்க் அவுட்லாம் பண்ணாதீங்க, அது ரொம்ப ரொம்ப தவறு. ம்
இதுதான் மேக்ஸிமம் ஸ்பீடே இந்த இது. ஆனால் நம்ம கிரவுண்டில் ஓடணும்னா இதோட வேகமாகவே ஓடுவோம்.
ஆமாம் ஆமாம்.
தட்டிக்கிட்டு விட்றாத என்ன.
ஐரோப்பிய ஒன்றிய நாடாளுமன்ற தேர்தல், அதாவது வந்து யூரோப் யூனியன் பார்லிமெண்ட் எலெக்ஷன் நேற்று முடிஞ்சிருக்கு. ரிசல்ட்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வின்னர்ஸ்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க, லூசர்ஸ்லாம் வந்து கொஞ்சம் சோகமாக கட்டிங் போட்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதனுடைய தாக்கம் வந்து எங்கே இருக்குன்னா, பெல்ஜியமுடைய பிரைம் மினிஸ்டர் அலெக்சாண்டர் அவர் ராஜினாமாவே பண்ணிட்டார். அவர் வந்து அவர் கட்சிக்காக வந்து பயங்கரமாக பிரச்சாரம்லாம் பண்ணார். ஆனால் கட்சி வந்து எதுவும் பெருசாக சோபிக்கல போல இருக்கு. அண்டு அதோட மட்டும் முடிஞ்சு போல பிரான்ஸுடைய பிரசிடென்ட், அதாவது இம்மானுவேல் மேக்ரான், அவரை வந்து நீங்கள் உடனே ரிசைன் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு பயங்கரமாக எல்லாரும் வந்து ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இன்னும் அடுத்த மாதம் வந்து ஒலிம்பிக்லாம் வேறு பிரான்ஸில் நடக்க போகுது. இந்த நேரத்தில் இதை ரிசைன் பண்ணுங்கள், எலெக்ஷன் அது இதுன்னு சொன்னால் எப்படி நடக்கும் அப்படிங்கிற ஒரு குளறுபடிலாம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் விடுவோம். இந்த யூரோப் யூனியன் பார்லிமெண்ட் எலெக்ஷன், அதாவது வந்து ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்ற தேர்தல் வந்து உலகிலேயே ரெண்டாவது டெமோக்ரஸி தேர்தல், அதாவது வந்து ஜனநாயக ரெண்டாவது மிகப்பெரிய ஜனநாயக தேர்தல் யாருக்கு அடுத்துனா நம்மளுடைய இந்தியாவுக்கு அப்புறம். ஏன்னா நம்ம ஊரில் வந்து நூற்றம்பது கோடி பேர்கிட்ட வந்து நம்ம பாப்புலேஷன் இவ்வளோ பேர்லாம் ஓட்டு போடுறதெல்லாம் இருக்குது. அங்கே வந்து நானூற்றி நாற்பது கோடி பேர் வந்து இந்த இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. நேற்று சென்னையில் ஒரு ஏரியாவில் ஒரு ஒயின் ஷாப்பில் ஒரு இருபத்தாறு வயதுள்ள இளைஞர் வந்து மது அருந்திட்டு இருந்திருக்காரு.
திடீர்னு அந்த ஒயின் ஷாப்புக்குள்ள ஒரு மூணு பேர் அருவா கத்தியோட வந்து அந்த இளைஞரை வந்து வெட்டி இருக்கிறாங்க. பயத்தில் அந்த இளைஞர் அலறி அடித்து ஓடி இருக்காப்புல. இந்த மூணு பேர் விடாமல் அவரை துரத்தி துரத்தி வெட்டி இருக்கிறாங்க. இதை எல்லாத்தையும் சுற்றி நின்று குடிச்சிட்டு இருந்த அதர் மது பிரியர்ஸ் வந்து பார்த்து கூச்சலிடவே அந்த மூணு பேரும் அங்கேருந்து எஸ்கேப் ஆகிட்டாங்க. இந்த வெட்டு வாங்கின அந்த இளைஞர் அங்கேயே வந்து ரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்திருக்காப்புல. உடனே போலீஸுக்கு ஃபோனை போட்டு வர வச்சு என்னன்னு விசாரிச்சா, அந்த வெட்டு வாங்கி இறந்து போனார்ல அந்த இளைஞர், அவருடைய பேர் வந்து தினேஷ், அதாவது வந்து ஸ்வீட் தினேஷ். அவரை வெட்டிட்டு போனாங்களே அதர் த்ரீ பீப்புள், அந்த மூணு பேர் யாருடைய கூட்டாளின்னு பார்த்தீங்கன்னா பிஸ்கட் சந்தோஷுடைய கூட்டாளிகள். இந்த பிஸ்கட் சந்தோஷ் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்வீட் தினேஷ் வந்து போன வருஷம் செப்டம்பர் மாதம் இந்த பிஸ்கட் சந்தோஷை வந்து ஒரு மூணு பேரை கூட்டு போய் வெட்டி கொன்றுருக்காப்புல. ஸோ அந்த பிஸ்கட் சந்தோஷோடைய இறப்புக்காக பழி வாங்கினது தான் இந்த மூணு கூட்டாளிகளும் இந்த ஸ்வீட் தினேஷை. ஸோ பேரெல்லாம் பாருங்கள், நல்லா ஸ்வீட் தினேஷ், பிஸ்கட் சந்தோஷ்னு நல்லா பலகார பேராக வச்சு சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது. ஆனால் பண்ணுற காரியம்லாம் வெட்டு குத்துன்னு ரவுடிசம். ஏண்டாடி வந்தோமா நிம்மதியாக இருந்தோமா சந்தோஷமாக போனோமான்னு இருக்கும். வரி வருவாய் பகிர்வு, அதாவது வந்து டேக்ஸ் ரெவன்யூ ஷேர், இதை வந்து சென்ட்ரல்ல இருந்து நம்ம எல்லா மாநிலங்களுக்கும் வந்து பிரித்து கொடுப்பாங்க. இப்போ இந்த ஜூன் மாதத்துக்குரியதை வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தொம்போதாயிரம் கோடி இதை வந்து பிரித்து எல்லா மாநிலங்களுக்கும் கொடுத்துருக்குறாங்க. அதிகமாக உத்தரப்பிரதேசம் வந்து இருபத்தஞ்சாயிரம் கோடி வாங்கியிருக்கிறாங்க. நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு கோடி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இப்போ வந்து கிங் மேக்கர்ஸ் ஆந்திராவுடைய சந்திரபாபு நாயுடுவும் அண்டு பீகாருடைய நிதிஷ்குமாரும் இருக்கிறாங்க. இனிமேல் பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் எவ்வளோலாம் போகுது அப்படின்னு வந்து நம்ம ஒரு தொலைநோக்கு தூரத்துலேருந்து பார்க்குறவங்க பேசலாம். பட் வரி வருவாய் வந்து எப்படி பகிர்ந்து கொடுக்குறாங்கிறது வந்து depends on so many things. அதெல்லாம் வந்து டீட்டெயில்டாக வேறு இதில் தான் நம்ம பார்க்கணும். தற்போதைய இந்திய அரசியல் சிக்கலானது என்று நீங்கள் நினைத்தால் அது இன்னும் அதிகமாக இருந்த காலம் இருந்தது. சுதந்திரத்திற்கு பிறகு நடந்த முதல் இரண்டு தேர்தல்களிலும் ஒரு சில தொகுதிகளில் வாக்காளர்கள் ஒரு எம்பியை மட்டும் தேர்வு செய்யாமல் இருவரை தேர்ந்தெடுக்க வேண்டியிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டு முதல் பொது தேர்தலில் இருபத்தாறு மாநிலங்களில் உள்ள நானூறு தொகுதிகளில் முன்னூற்று பதினான்கு தொகுதிகள் தலா ஒரு எம்பியை தேர்ந்தெடுத்தன. ஆனால் எண்பத்தாறு தொகுதிகளில் இருந்து தலா இரண்டு, அதாவது பொது மற்றும் பட்டியல் சாதி பிரிவில் இருந்து தலா ஒன்று என்று இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். மேற்கு வங்கத்தில் ஒரு தொகுதியில் மூன்று எம்பிக்கள் கூட தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இவ்வாறு பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொண்ட இந்த தொகுதிகள் தாழ்த்தப்பட்ட பிரிவினருக்கு இடம் ஒதுக்குவதற்காக உருவாக்கப்பட்டன, அதாவது தலித்துகள் மற்றும் பழங்குடி சமூகங்களுக்கு. இதுதான் எந்த ஒரு பெரிய ஜனநாயகத்திலும் அரசியல் பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் இது போன்று நடந்த முதல் உறுதியான நடவடிக்கை. ஓகே, விளையாட்டு செய்திகள். டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் அமெரிக்காவிலையும் வெஸ்ட் இண்டீஸ்லையும் நடந்துட்டு இருக்குது. அண்டு இது உண்மையாலுமே ஒரு மிஸ்டீரியஸ் டோர்னமெண்ட் மாதிரி தான் இருக்குது. நாம் இங்கே வந்து நம்ம ஐபிஎல் டோர்னமெண்ட் நடந்தப்போ டி டுவெண்ட்டியில் வந்து ஹையஸ்ட் ஸ்கோரே டூ ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டிக்கு மேலே அடித்தாதான் இனிமேல் சேஸே பண்ண முடியும்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நியூயார்க் கிரவுண்ட்ஸ்லாம் வந்து டார்கெட்டே நீ ஒன் டுவெண்ட்டி அடித்தாவே நீ வந்து ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்தியா கிட்ட வந்து இந்தியா வந்து ஹண்ட்ரட் அண்ட் நைன்டீன் அடிச்சிருந்துச்சு, அதை சேஸ் பண்ண முடியல பாகிஸ்தானால். நேற்று வந்து அதே மாதிரி தான் பங்களாதேஷால் சவுத் ஆஃப்ரிக்காவுடைய ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர்டீனை சேஸ் பண்ண முடியல, தோற்று போயிட்டாங்க நாலு ரன்னில். ஸோ எனக்கு தெரிஞ்சு இதனுடைய ஆப்கானிஸ்தான் வந்து நியூசிலாந்தை பீட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி பல சேஞ்சஸ் நடந்துகிட்டே இருக்குது. ஸோ இந்த டோர்னமெண்ட்டே ஒரு மிஸ்டீரியஸாக இருக்கும். நிறைய நம்ம யாருமே எக்ஸ்பெக்டே பண்ண முடியாது. So let's hope who will be the winner. நேற்று சென்னை ஏர்போர்ட்லேருந்து மலேசியாவுக்கு, அதாவது இண்டிகோ ஃப்ளைட்டு வந்து சென்னையிலேருந்து கோலாலம்பூர் அங்கே போகிறதுக்காக கிளம்பலான் இருக்கிற நேரத்தில் உள்ள பேசஞ்சர்லாம் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ ஏர் ஹோஸ்டஸ்லாம் வந்து போயிட்டு எல்லோரும் வந்து ஒழுங்காக சீட் பெல்ட்லாம் போட்டிங்களா அப்படின்னு பார்த்துட்டே இருக்கிறப்ப அந்த இடத்துல ஒரு முப்பது வயதுள்ள இளைஞர் வந்து அப்படி கால் மேலே கால் போட்டுக்கிட்டு அப்படி தம்மை இப்படி இழுத்துட்டு இருந்திருக்கிறாப்புல.
அறிவு இருக்கா? இன்ஜின் பக்கம் உட்கார்ந்து தம் அடிக்கிறியே, கப்புன்னு பத்திட்டு உங்க ஓப்பனா கொடுப்பேன். இதே வேற ஆள் செஞ்சிருந்தானா பல்ல உடச்சு கையில கொடுத்து கீழே இறக்கிருப்பேன்.
ஐயோ யோ யோ இங்கெல்லாம் ஸ்மோக் பண்ணக்கூடாதேன்னா நான் இங்கே தான் தம் அடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் இங்கே தான் தம் அடிப்பேன், இங்கே தம் அடிக்கக்கூடாதேன்னு சொன்னாலும் அடம் பிடிச்சி அங்கேயே தான் அடிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாப்புல. சரின்னா அவரை பிடிச்சி என்ன ஏதுன்னு விசாரிச்சு அவருடைய பேக் லக்கேஜ் அவரையும் பிடிச்சி வெளியில் இழுத்துட்டு வந்து யார் யார் நீ என்னன்னு பார்த்தா வந்து அவர் ராமநாதபுரத்தை சேர்ந்த ஆறுமுகம், முப்பது வயதுள்ள இளைஞர். அவர் ஒரு ரஜினி ரசிகர் வேறையா. எது எது எங்கே எங்கே எப்படி எப்படி கெட்டு நாசமாக போகிறாங்க பார்த்தீங்களா? நிறைய ரஜினிகாந்த் படம் பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். அதுதான் அதனுடைய விளைவு தான் இதெல்லாம். இடைத்தேர்தல் இப்போ தான் நம்ம நாட்டுடைய நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சிச்சு. இதில் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற விக்கிரவாண்டி தொகுதியில் இடைத்தேர்தல் வருது. ஏன் எதுக்கு? நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சார சமயத்தில் நம்மளுடைய விக்கிரவாண்டி தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் திரு புகழேந்தி அவர்கள் பிரச்சார சமயத்தில் மேடையிலே வந்து மயங்கி விழுந்து காலமாயிட்டார். அவருடைய இறப்புக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அவர் என்னைக்கு இறந்தார்னா ஏப்ரல் அஞ்சாம் தேதி. ஸோ இப்போ அந்த காலியான இடத்த வந்து ரொப்புறதுக்கு நம்ம அப்போவே இடைத்தேர்தல் கொண்டு வர முடியாது, நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு நாங்கள் சொல்கிறோன்னு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, அதாவது தேர்தல் ஆணையம் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ அவங்க வந்து இந்த சட்டமன்ற தேர்தலுடைய தேதியை அறிவிச்சிருக்காங்க. அண்டு இங்கே விக்கிரவாண்டி தொகுதியில் மட்டும் இந்த இடைத்தேர்தல் நடக்கலை, ஏழு மாநிலங்களில் இருக்கிற பதிமூணு இடங்கள்ல. அந்த ஏழு மாநிலங்கள் எது எதுனா தமிழ்நாடு, பீகார், வெஸ்ட் பெங்கால், மத்திய பிரதேஷ், உத்தரகாண்ட், பஞ்சாப் அண்ட் இமாச்சல பிரதேஷ். அந்த ஏழு மாநிலங்களில் உள்ள பதிமூணு தொகுதிகள் எது எதுனா விக்கிரவாண்டி மட்டும்தான் நமக்கு தெரியுது, மற்ற தொகுதிகள் பேர்லாம் வாயில நுழையாத மாதிரி இருக்குது. ஸோ அதை விட்டுருவோம். இப்போ என்ன தேதி கொடுத்துருக்குறாங்கன்னா வேட்புமனு தாக்கல் செய்யறதுக்கு வந்து ஜூன் இருபத்தி நாலாம் தேதி கொடுத்துருக்குறாங்க. அதே வேட்புமனு இதை வந்து நீங்கள் வாபஸ் வாங்கணும்னா ஜூன் இருபத்தாறாம் தேதிக்குள்ளே வாங்கிடணும். அதுக்கப்புறமா எலெக்ஷன் டேட் வந்து ஓட்டு போடுற தேதி வந்து ஜூலை பத்தாம் தேதி கொடுத்துருக்குறாங்க. அண்ட் ஜூலை பதிமூணாம் தேதி வந்து அவங்க ஓட்டு எண்ணிக்கை பண்ணி வின்னர் யாருங்கிறத சொல்லிடுவாங்க. ஓகே, விக்கிரவாண்டியுடைய இடைத்தேர்தலில் போட்டியிடுற அனைத்து வேட்பாளர்களுக்கும் எங்களுடைய ஆல் the பெஸ்ட்டை நாங்கள் சொல்லிக்கிறோம்.